ஆண்டவரும் இரட்சகருமாகிய Jesus வின் இனிதான நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாள் நம்முடைய ஆவிக்குரிய சிந்தனைக்காக எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைப்பதோடு மட்டுமல்லாமல் கர்த்தரே தன் நம்பிக்கையாகவே கொண்டிருக்கணும். நீர்தான் எல்லாம் என்று சொல்லி நம்பி இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று வேதம் சொல்லுகிறது. அநேக நேரம் மனிதர்களை நம்புகிறோம். அவர் பொய்யான காரியங்களை மெய்யை போல சொல்லும் பொழுது எவ்வளவு அழகா சொல்றாங்க, கரெக்டா உண்மையிலே இருக்குன்னு சொல்லி இன்னைக்கு பின்பு ஏமாந்த பிறகுதான் அதை உணர்ந்து புலம்புகிறோம். இன்னைக்கு அநேகர் பண விஷயங்களாக இருக்கலாம், எந்த ஒரு காரியங்களானாலும் சரி, திருமண காரியங்களானாலும் சரி, அவங்க சொன்னதை நம்பிட்டேன், அவங்க சொன்னதை பண்ணிட்டேன் அப்படின்னு பல காரியங்களை புலம்புகிற கூட்டம் இருக்கிறது. ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? அவர் மேல் நம்முடைய நம்பிக்கை வைக்க வேண்டுமா? தாவீதும் கூட அதைத்தானே சொல்லுகிறார், நீரே நம்பிக்கைன்னு சொல்லுகிறார். எந்த இடத்துலலாம் நம்பிக்கை இழந்து போயிட்டீங்களோ, ஒருவேளை நம்பினோர் உங்களுக்கு விரோதமா வந்திருக்கலாம், பலர் உங்களை கைவிட்டு போயிருக்கலாம், உங்களை புரிஞ்சிக்காம இன்னும் முன்னாடி ஒண்ணு பின்னாடி ஒண்ணு பேசுறவங்களா இருக்கலாம். அதெல்லாம் தூக்கி ஓரம் வச்சுட்டு நான் எங்க ஆண்டவரை நம்பி இருக்கிறேன், எனக்காக அவர் ஜீவனை கொடுத்தவர், இன்றும் எனக்காக பரிந்து பேசுகிறார், மீண்டும் வரப்போகிறவர். நம்பிக்கை ஃபுல்லா அவர் மேல வச்சு பாருங்களா. அவர் ஒருபோதும் ஒருவருக்கும் நம்பிக்கை துரோகம் பண்ணினதே கிடையாது. பாவியான மனுஷங்க போய் நிற்கும்போது கூட அன்போடு அரவணைத்து அவனுடைய பாவங்களை மாற்றி வாழ வைக்கிற தேவன் தான் நம்முடைய தேவன். எல்லாரால கைவிடப்பட்டவங்களை கூட கை தூக்கி விடுகிறவர். அவர் மேல் நம்பிக்கை வைங்க. நிச்சயமாக நம்பிக்கை வைத்தால் என்ன நடக்கும்? அடுத்த வசனம் தான் சொல்கிறது, அவன் தண்ணீர் அண்டையிலே நாட்டப்பட்ட கால்வோரமாய் தன் வேர்களை விடுகிறதுமான ஒரு மரத்தை போல, ஒரு செடியை போல, உஷ்ணம் வரும்போது கூட அது இலை பச்சையா தான் இருக்குமா. மழை தாழ்ச்சியான வருஷங்கள் வந்தாலும் கூட வருத்தமின்றி கனி கொடுக்கக்கூடிய ஒரு மரமாக இருக்கக்கூடிய விதத்துல தான் அவங்க வாழ்க்கை இருக்குமா. எந்த விதத்திலும் குறைவுபட மாட்டாங்க, நிறைவு இருக்கும். ஒருவன் பாராசூட் மூலமா குதிக்கிறதுக்காச்சு உயர்ந்த மலை மேல் ஏறி போனானா. அவன் நண்பனும் கூட போறான். ரெண்டு பேரும் நடந்து மேல போயிட்டாங்க மலை உச்சிக்கு. அங்கிருந்து குதிக்கணும். அது பயங்கரமான உயரமான மலை. ஒருவன் அந்த பாராசூட் வந்து விரியலைன்னா விழுந்து நொறுங்க வேண்டியதுதான், தேடினாலும் எடுக்க முடியாது. அப்ப அந்த நண்பன் கேட்கறான், இவ்வளோ உயரத்துக்கு வந்துட்டோம்ப்பா, நீ குதிக்க போறிய, உனக்கு பயம் இல்லையான்னு சொல்லி கேட்கறான். எனக்கு என்ன பயம் அப்படிங்கிறான். இல்லை, இவ்வளோ உயரத்துல இருந்து கீழே பார்த்தாலே எனக்கே தலை சுத்துது அப்படிங்கும்போது, இந்த பாராசூட்டை நம்பி துதி குதிக்க போறியா? ஆமா, போன முறை நான் இது பண்ணேன், அது அழகா விரிஞ்சுது, உள்ள காற்று ஃபுல்லா போய் அந்த காற்று வந்து என்னை தாங்கி கொண்டு அப்படியே தரையில அழகா இறக்கிருச்சு, அப்படியே ஆடி அழகா போய் இறக்கிருச்சு அப்படின்னா, இந்த முறையும் எனக்கு நம்பிக்கை இருக்குது, நான் அதனால குதிக்க போறேன்னு சொல்லிட்டு அதுல குதிச்சானா. அதே மாதிரி காற்று அந்த பாராசூட்டை நிரப்பிச்சு அப்படி அழகா மிதந்து தரையில வந்து இறங்கிட்டான். அப்போதான் இவனுக்கு ஒரு உணர்வு வந்துச்சுது, அந்த காற்று மேல இவ்வளவு நம்பிக்கை தன்னுடைய நண்பன் வைக்கிறான, ஆனா அந்த காற்றை உருவாக்கின கர்த்தர் மேல நம்பிக்கை வச்சு அவர் கைவிடுவாரா? கைவிடவே மாட்டாருட்டு அவனுக்கு என்ன ஆண்டவர் மேல நம்பிக்கை பெருகிச்சா? அதான உண்மை. இன்னைக்கு காற்று மேல நம்பிக்கை வைக்கிறோம், நம்முடைய வேலையின் மேல நம்பிக்கை வைக்கிறோம், ஏன் நம்முடைய சரீரத்தினுடைய பலத்தின் மேல நம்பிக்கை வைக்கிறோம், உறவுகள் மேல நம்பிக்கை வைக்கிறோம். அவங்கெல்லாம் நல்லவங்க, கடைசி வரை கூட நிற்பாங்க, நம்மளுக்கு விரோதமான பேச மாட்டாங்க, எதிரியா மாற மாட்டாங்க. பல காரியத்துல நாமளே நம்பிக்கையா பேசுவோம். ஆனா என்ன நடக்குது? ஒரு காலத்துல ரொம்ப க்ளோஸா இருந்தவங்க இன்னைக்கு உங்களுக்கு எதிரியா மாறி இருக்காங்களே. ஒரு காலத்துல எதிரியா இருந்து கசப்ப அவங்க மேல அப்படியே கக்கி இருப்பீங்க, அவங்க இன்னைக்கு எவ்வளவு உதவி செய்யறவங்கள மாறி இருக்கிறாங்க. அதான வாழ்க்கை. ஆனா அதெல்லாம் தாண்டி நம்முடைய ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைப்போம். அவர்கள் பாக்கியவான்களா? நாம் எப்படி யார் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறோம்? பொன், வெள்ளி, பணம், பொருள், பதவி எல்லாம் ஒரு நாள் கடந்து போயிடும். ஆனால் கர்த்தர் மேல் வைக்கிற நம்பிக்கை என்றென்றைக்கு நிற்கும். அது ஒருபோதும் நம்மளை கைவிடாது. நம்பிக்கையோடு ஆண்டவர் நோக்கி பார்ப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற அன்பின் பரலோக தகப்பனே, இந்த புதிய நாளை கொடுத்திருக்கிறீங்கப்பா, நன்றி. அநேக நேரம் நாங்க உம்மேல் நம்பிக்கை வைப்பதற்கு பதிலாக எங்களுடைய சரீர பலத்தை நம்புகிறோம், மற்றவர்களை நம்புகிறோம், உதவி செய்கிறோம் சொன்னவரை நம்புகிறோம், வாக்கு கொடுத்தவங்களை நம்புகிறோம். அவர்கள் வாக்கு மாறி போய் விடுகிறார்கள். நாளை வாக்கு மாறாத தேவனப்பா, சொன்னதை செய்து முடிக்கிறவரப்பா. ஆனால் உம்மை நாங்கள் அநேக நேரம் நம்ப மறுத்து விடுகிறோம், யோசிக்கிறோம், சந்தேகப்படுகிறோம், விசுவாசத்துல குறைந்து போய் விடுகிறோம், குறுக்கு வழியை கையாண்டு விடுகிறோம், அல்லது காத்திருக்க யோசிக்கிறோம், புலம்பி முறுமுறுக்க ஆரம்பித்துட்டோம். மன்னித்து விடும் அப்பா. நீங்க சொன்னதை செய்கிற தேவன், திட்டம் பண்ணதை நிறைவேற்றுகிற தேவன், தொடர்ந்து எங்கள் நம்பிக்கை முழுவதும் உண்மையிலே நீரே எங்கள் நம்பிக்கையாய் மாறும்படியான அப்படி பாக்கியத்தை கொடுங்க, கிருபையை கொடுங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஒருவேளை நம்பிக்கை இழந்திருக்கலாம், ஒருவேளை நம்பி ஏமாந்து போயிருக்கலாம், நம்பிக்கை துரோகம் ஏற்பட்டிருக்கலாம். தட்டி கொடுத்து தூக்கி நிறுத்தி தைரியப்படுத்துங்கப்பா. உண்மையில் வைக்கும் நம்பிக்கை பெரிதாக இருக்கட்டும், உண்மையில் நம்பிக்கை வைக்கக்கூடிய இருதயம் உண்டாகட்டும். அப்படிப்பட்ட கிருபை ஒவ்வொருவருக்கும் கொடுத்து நீர் பாக்கியவான்களாய் பாக்கியவதிகளாய் மாற்றுவதற்காய் ஸ்தோத்திரம். தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறேன். துதிக நம்மை ஏற்றுக்கொள்ளும் Jesus வின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைப்பதோடு மட்டுமல்ல, கர்த்தரையே நாம் நம்முடைய வாழ்க்கையில நம்பிக்கையாய் வைத்து வாழ்வோம் என்று சொன்னால் நாம் பாக்கியவான்களாய் இருப்போம். எந்த நன்மையும் குறைவுபடாதபடி காத்துக் கொள்வார். இந்த சிந்தனையோடு நாளை தொடருவோம். மீண்டுமாய் நாளை தினம் சந்திப்போம்.